Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் கலப்பு எண்கள் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. இதில் புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்ம சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா பத்து கேள்விகள் இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். ரெண்டாவது கேள்வியில் பின்வருவனவற்றை சுருக்குக கேட்டிருக்காங்க. கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள், அதுக்கான பதில்கள் நம்ம கீழேயே கொடுத்துருக்கோம். சமன்பாடு கேட்டாங்கன்னா அதோட சமன்பாடு எழுதுங்க. ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க, அப்போ தான் உங்களால் சம்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியும். ஐந்தாவது கேள்வியில் கீழ்காணும் கலப்பெண்களின் துருவ வடிவினை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஃபார்முலாஸ் எழுதி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதுங்க. நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியலில் கலப்பு எண்கள் பாடத்துலேருந்து தான் முக்கியமான இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்பதாவது கேள்வியில் மதிப்பு காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கேள்வியை நல்லா படித்து அதோட மதிப்பை எழுதுங்க. கணிதம்லாம் நீங்கள் போட்டு பார்த்தா தான் ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதி பார்க்க. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள், மொத்தம் முப்பது மார்க் உங்களுக்கு வரும். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் பதில்களோடு இருக்குது. பயிற்சி வினாக்கள்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சும்மா இருக்கிற டைம்லலாம் அதை நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட கிராஃப் பேஸ் கொஸ்டின்லாம் இருக்குது, பார்த்துட்டே வாங்க. அந்த படத்தில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கான மேக்ஸை போடுங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா புக்கிலேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கான பதில்களோட நம்ம போட்டுட்டு இருக்கோம். பதினைந்தாவது கேள்வி பாருங்க. கேள்வி நல்லா பாருங்க. சமன்பாட்டை தீர்க்க அந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு கீழே சம்ஸ் போடுங்க. ஃபார்முலாஸ்லாம் சும்மா இருக்க டைமில் எழுதி பார்த்துட்டே இருங்க எல்லா பாட வாரியாக. பதினேழாவது கொஸ்டின் வந்துட்டோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம புதிய தொகுப்பு வீடியோக்கள், midterm test, monthly test question பேப்பர்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம் நம்ம சேனலில், போய் செக் பண்ணி பாருங்கள்.
நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டரும் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள் வீடியோஸ்லாம். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். ஐந்து கேள்விகள், மொத்தம் இருபத்தஞ்சி மார்க்கு உங்களுக்கு வரும். ஃபார்முலாஸ்லாம் போட்டு அப்பப்போ எழுதி பாருங்கள். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். ஒரு ஒரு கேள்விக்கு கீழேயே நம்ம பதில்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இருபத்தி மூணாவது கொஸ்டின் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒன்றின் மூன்று படிவங்கள் கேட்டிருக்காங்க. பயிற்சி வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன பாடத்துக்கு வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.